ஒவ்வொரு பயணமும் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு அனுபவத்தை ஏற்படுத்திவிடும். எனக்கும் அது போன்ற ஒரு அனுபவம் ஏற்பட்டது. என் பெயர் கமல். மதுரை தான் சொந்த ஊர். வேலை பார்க்கிறது திருச்சி. அம்மா அப்பா தம்பி என்ற சின்ன குடும்பம் என்னுடையது. வாரம் ஒரு முறை மதுரை வந்து போயிட்டு இருந்தேன். அப்போது ஒரு நாள் மதுரை மேலூர் அருகே வரும்போது நான் வந்த பஸ்ஸின் முன்னால் ஏதோ பலமாக மோதும் சத்தம் கேட்டது. வேகமாக இறங்கி பார்த்தால் இரண்டு பசங்க பைக்கில் வந்து மோதி அடிபட்டு கிடந்தாங்க. தலையில பலமான அடிபட்டு ரத்தமும் வழிந்து ஓடியது. நாங்க அவர்களை பதறி எடுத்துக்கொண்டு உதவி அவர்களுக்கு உதவினோம். ஒரு பையன் என் தோளில் சாய்ந்து தண்ணீர் கொடுக்கையில் உயிரும் பிரிந்தது. இன்னொரு பையனும் ஆம்புலன்ஸ் வருவதற்குள் இறந்தும் விட்டான். என் கண்முன் கிடந்த இரண்டு சடலங்களும் என்னை கலங்கடித்து விட்டது. ஒரு நிமிடம் முடிந்து போன வாழ்க்கை. போலீஸ் வந்து எங்களை அனுப்பி வைத்தனர். அப்போதுதான் சாலையின் ஓரத்தில் என் தோளில் உயிர்விட்ட பையனுடைய செல்போனும் கிடைந்தது. அதை எடுத்து நான் வைத்துக் கொண்டேன். என்னுடைய பேக்கில் போட்டுக்கொண்டேன். அவருடைய உறவினர்களிடம் யாராவது கேட்டார் அவர்களுக்கு கொடுத்து விடலாம் என நினைத்து வந்தேன். அதன் பிறகு நான் என் வீட்டிற்கு வந்தேன். ஆனால் அதை நான் மறந்து விட்டேன். என்னுடைய பேக்கில் அவருடைய செல்போனை போட்டதை நான் மறந்தே விட்டேன். ஒரு மாதங்களுக்கு பிறகு அந்த பேக்கை எடுக்கக்கூடிய சூழல் வரும்போதுதான் அந்த மொபைல் போனை நான் கவனித்தேன். பிறகு அந்த மொபைல் போனை எடுத்து சார்ஜ் போட்டேன். அதை ஆன் செய்து பார்த்தேன். அவனை பற்றிய விவரங்கள் எல்லாம் தேடினேன். அவனுடைய பெயர் கார்த்திக் செல்வந்தன் என்று இருந்தது. மேலும் அவனது அவனுடைய வாட்ஸ்அப்பில் நிறைய மெசேஜும் வந்திருந்தது. அதில் கௌசல்யா என்ற பெயரில் ஐநூறுக்கும் அதிகமான மெசேஜும் வந்திருந்தது. அதற்குள் அதற்குள் போனதுமே புரிந்தது அது அவனுடைய காதலி என்று. அந்த பெண் அனுப்பியிருக்கும் மெசேஜ்களை பார்க்கும் பொழுது அவளுக்கு இவன் இறந்தது தெரியவில்லை என்பது உறுதியானது. அப்போது ஒரு இன்பாக்ஸ் அவனோட வாய்ஸில் சில பதிவுகளும் அவனே பதிந்திருந்தான். அதை நான் கேட்டேன். ஹாய் கௌசல்யா, நான் தான் கார்த்திக் செல்வந்தன். நீ எனக்கு ஃபேஸ்புக் மூலமாக தான் அறிமுகமான. எனக்கு கவிதை எழுத தெரியும். ஃபேஸ்புக்கில் என்னோட கவிதைகளை ரசித்து நீ கமெண்ட் போட ஆரம்பிச்ச. எனக்கு கிடைச்ச முதல் ரசிகை நீ. கொஞ்ச நாள்ல வாட்ஸ்அப் மூலமா நான் நம்ம பழகணும். பல மாதங்கள் நமக்கு நடுவில் கவிதை மட்டுமே இருந்தது. சில நாட்கள் கழித்து தான் நீ உன்னை பத்தி சொன்ன. உனக்கு திருமணமாகி கொஞ்ச நாள்லயே ஒரு விபத்துல கணவன் இறந்துட்டான்னு சொன்ன. அதை கேட்டது முதலே எனக்கு ஒரு மாதிரியாக இருந்துச்சு. ஒரு நாள் நான் என்னுடைய காதலை உங்ககிட்ட சொன்னேன். அப்புறம் கொஞ்ச நாள் நீ என்னோட வாட்ஸ்அப்புக்கு பெறவே இல்லை, என்கிட்ட நீ பேசவே இல்லை. அந்த கொஞ்ச நாள் எனக்கு நரகமாக இருந்துச்சு. இது வரைக்கும் நானும் நீயும் நம்ம போட்டோஸ் அனுப்பிக்கல. ஆனால் நமக்குள்ள இருக்கக்கூடிய உணர்வுகள் காதலானது. எனக்குள் உனது குரல் வழியே நான் காதலையும் உணர்ந்தேன். கொஞ்ச நாள் கழிச்சு நீயே வந்து என் காதலை ஏத்துக்கிட்ட. சந்தோஷமாக இருந்தது வாழ்க்கை அந்த நாட்களில். நேரில் சந்தித்து பேசி திருமணம் பற்றி பேசலாம் என்று நான் உன்னை ராமநாதபுரத்தில் இருந்து உன்னை மதுரைக்கு வர சொல்லியிருந்தேன். நீ எப்படி இருந்தாலும் என்னுடைய இந்த ஜென்மத்தில் நீதான் என்னுடைய காதலி, என்னுடைய மனைவி எல்லாமே என்று அதில் அவன் பேசியும் இருந்தான்.
இப்போது புரிந்துவிட்டது, அவனை பார்க்க போகும்போதுதான் இவன் இறந்திருக்கிறான் என்று. இவனது இறப்பு தெரிந்தால் அந்த பெண் என்ன ஆவாள்? மீண்டும் ஒரு இழப்பை தாங்கும் சக்தி உண்டா அவளுக்கு? நீண்ட யோசனைக்கு பிறகு அவனது ஆன்லைன் சென்று வாட்ஸ்அப்பில் அவளுக்கு ஒரு குட் மார்னிங் என்று அனுப்பிய அடுத்த நிமிடமே அவனுக்கு ஒரு வாய்ஸ் வாய்ஸ் மெசேஜ் வந்தது. ஒரு மாசமா ஏண்டா வரல, என்னை வர சொல்லிட்டு ஏண்டா வரல, அன்னைக்கு நைட்டு வரைக்கும் நீ வருவேன்னு அங்கேயே நின்னுக்கிட்டு இருந்தேன் தெரியுமா, எனக்கு நீயும் இல்லைனா செத்து போயிடுவேண்டா என்று அந்த வாய்ஸும் முடிந்தது. அவள் அழுவது இவனுக்கு நன்றாக உணரவும் முடிந்தது. முகம் தெரியாத ஒருவன் மேல ஒரு பெண் கொண்ட காதலை இப்போதுதான் நான் பார்க்கின்றேன். அதன் பின்பு வாட்ஸ்அப்பில் இருந்த எல்லா நண்பர்கள் நபர்களையும் நான் பிளாக் பண்ணிவிட்டு அவளோடு மட்டும்தான் சாட் செய்தேன். குரல் பதிவு செய்யாமல் இரண்டு மாதங்கள் கழித்தன. அவளை நேரில் சந்தித்து அவன் இறந்ததை சொல்லிவிட முடிவு செய்து நண்பனுடன் ராமநாதபுரம் சென்றேன். அவரது அட்ரஸை கண்டுபிடித்து வீட்டையும் அடைந்ததும் என்னை நானே பக்குவப்படுத்தி கொண்டேன். அவள் வீட்டில் அம்மா அப்பா இரண்டு தங்கைகள். அப்பாவுக்கு கவர்மெண்ட் வேலை. எங்கள் குடும்பத்தைப் போலவே நடுத்தர வர்க்கம்தான். நான் வந்தது அவளுக்கு தெரியாது. அதனால் அவள் ஆபீஸ் சென்றிருந்தாள். அவள் வரும் வரை நான் காத்திருந்தேன். அவளும் வந்தாள். உண்மையிலேயே எவ்வளவு அமைதியான குணம், மிகப்பெரிய பேரழகி இல்லைதான், ஆனால் அவளது அழகு அவளது குணம்தான். என்னை யார் என்று நானே அறிமுகம் செய்து கொண்டேன். என் நிஜ பெயர் கா கார்த்திக். என்னுடைய நிஜ பெயர் கமல். ஃபேஸ்புக்கில் என்ன கார்த்திக் செல்வந்தன் என்று இருக்கும் என்று சொல்ல அவளுடைய முகம் வெட்கத்தில் சிவந்தது. என் முன் நிற்க முடியாமல் நிலைகுலைந்தாள். என் நண்பன் தான் கொஞ்சம் குழம்பினான். அவள் தன்னுடைய அறைக்குள் சென்று விட்டாள். நானும் அவளது அப்பாவிடம் என் காதலை பற்றி சொல்லி அனுமதி வாங்கினேன். என் பெற்றோர் சம்மதத்துடன் திருமணமும் முடிந்து கமலாகிய நான் கார்த்திக் செல்வனின் வாழ்க்கையை வாழ்ந்து வருகின்றேன். என் மனைவியிடம் என்றாவது ஒரு நாள் உண்மையை சொல்லிவிட வேண்டும் என்று நினைக்கின்றேன். ஆனால் முடியவில்லை. இப்போது கவிதைகள் வேற எழ வேண்டியுள்ளது. சில வலிகள் தீர சிலர் சிலுவைகளை சுமந்துதான் ஆக வேண்டும் என்று கமல் தன்னுடைய வாழ்க்கை நடந்த ஒரு சம்பவத்தை வந்து ஃபேஸ்புக்கில் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. அதை தான் நான் உங்ககிட்ட வந்து சொல்லியிருக்கேன். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காம சொல்லுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.